வணக்கம் மாணவ செல்வங்களே. நாளைக்கு நடக்க போகிற N M M S, அதாவது National Means cum Merit Scholarship Scheme எக்ஸாமினேஷனுக்கு நல்லாவே தயாராகிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும், இல்லை எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில்ல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயத்தை எல்லாம் போக்குறதுக்காகவும் எக்ஸாமை எப்படி நாம் சக்ஸஸாக மீட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. இதில் நீங்கள் எக்ஸாம் எப்படி எழுதணும், என்னென்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஷின் பேப்பரை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பண்ணால் உங்களுடைய சக்ஸஸ் இன்னும் கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு உங்களோட எக்ஸாமோட டேட் உங்களுக்கு தெரியும், நாளைக்கு தான் இல்லையா? Twenty two February two thousand twenty five Saturday, நாளைக்கு எக்ஸாம் நடக்கும். எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்டர்னாக இருக்கும். நம்ம இது ஆல்ரெடி நம்மளுடைய எல்லா வீடியோவிலுமே சொல்லியிருக்கோம். மேட், சேட் அப்படின்னு ரெண்டு பார்ட்டாக இருக்கும். கரெக்டாக? மேட்டுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர், சேட்டுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர். இதில் டைமிங் பார்த்தீங்கன்னா தெரியும். மேட்டுக்கு காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து லெவன் வரைக்கும், அதே மாதிரி சேட்டுக்கு லெவன் தேர்ட்டிலேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும். இதில் நடுவில் இந்த லெவன் டு லெவன் தேர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரேக் டைம். பிரேக் டைம்னா நீங்கள் எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த சென்டர்லேருந்து வெளியிலலாம் உங்களால் போக முடியாது, அந்த சென்டருக்குள்ளேயே தான் இருக்கணும். பிரேக் போயிட்டு வர்றது அந்த மாதிரி. இந்த ஆஃப் அன் ஹவர் அப்படிங்கிறது அதிகப்படியாக நீங்கள் அந்த ஃபஸ்ட் பேப்பர் முடிக்கிறீங்க இல்லையா, மேட்டுக்கான பேப்பர் பதினோரு மணிக்கு முடித்து அவங்கக்கிட்ட அந்த ஹால் சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க அதை வாங்கிட்டு போயிட்டு மறுபடியும் அடுத்த பேப்பர் எடுத்துக்கிட்டு அவங்க உள்ளே வர்றதுக்கே போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம்னா கூட நடுவில் உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து கால் மணி நேரம் தான் இருக்கும் இந்த ஆஃப் அன் ஹவர் அப்படிங்கிறது. சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி உள்ளே வந்துட்டீங்கன்னா தான் அவங்களுக்கும் உள்ளே வெளில போன எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்துட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அதிகப்படியாக ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் உங்களுக்கு இந்த கேப் இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போனால் அதை வச்சு சாப்பிட்லாம், வெளில வச்சுருந்தீங்கன்னா எங்கே அது எல்லாமே அந்த எக்ஸாமினேஷன் சென்டருக்குள்ளவே தான், அந்த கேட்டை தாண்டி உங்களை வெளில அனுப்ப மாட்டாங்க. சரியா? பிரேக் போயிட்டு வர்றது அந்த மாதிரியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஓஎம்ஆரில் அந்த நீங்கள் தெரியும் இல்லையா, மேட்டுக்கு நைன்ட்டி கொஷின், சேட்டுக்கு நைன்ட்டி கொஷின். இப்போ நான் உங்களுக்கு அந்த ஓஎம்ஆரை காட்டுறேன், அந்த மாடல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அந்த நைன்ட்டி நைன்ட்டி ஒன் எயிட்டி கொஷினுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓஎம்ஆரில் தான் இருக்குமே. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட சென்டர் எது அப்படிங்கிறத உங்களோட ஸ்கூலில் சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த சென்டருக்கு டீச்சர்ஸ் கூட வராங்கனாலும் இல்லை நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் இந்த இது பாருங்க நைன் தேர்ட்டி ஏஎம்னு போட்டிருக்காங்க இல்லையா, நீங்கள் ஷார்ப்பாக நைன் தேர்ட்டிக்கு போய் நிற்கக்கூடாது. உங்களை நைன் நைன் ஃபிஃப்டீனுக்கு எல்லாமே உள்ள எக்ஸாமினேஷன் ஹாலுக்குள்ளாடி விட்டுருவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் ஒரு எயிட் தேர்ட்டிலேருந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே, இதுவே அதிகம் தான். சரியா? நீங்கள் எயிட் தேர்ட்டிலேருந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளாடி அந்த சென்டருக்கு போயிடுங்க. அப்படி போனீங்கன்னா தான் அவங்க நைன் இல்லை நைன் டென்னுக்கு உள்ளே விடுறாங்க, நைன் ஃபிஃப்டீனுக்கு உள்ளே விடுறாங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக உள்ளே போகிறதுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனா உங்களோட எக்ஸாமினேஷன் சென்டருக்கு போகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி சரியாக அந்த டைமுக்குள்ளாடி போயிடுங்க. சாப்பிட்டு போயிடுங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு மணிக்கு தான் எக்ஸாம் முடியுது. நீங்கள் ஒரு எட்டரை எட்டே முக்காக்கெல்லாம் அங்கே போயிட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டு ஒரு மணி வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ சாப்பிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு மணி வரைக்கும் சமாளிக்க முடியும். அந்த eleven to eleven thirty break time அப்படிங்கிறதும் நீங்கள் ஏதாவது பிஸ்கெட் மாதிரி அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா?
அதே மாதிரி எக்ஸாமில் நம்ம யூஸ் பண்ண வேண்டியது only black ball point pen தான். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் முக்கியம். ஏன்னா எக்ஸாமினேஷன் சென்டருக்கு வரும்போது நிறைய ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ளூ பென்னு, அந்த இங்க் பென்னு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. omr ஷீட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது black ball point pen. So இது வரைக்கும் இல்லை அப்படின்னாலும் இப்போ அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த பென்னு நீங்கள் வாங்குறப்ப அந்த முனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி வாங்கினா தான் உங்களுக்கு ஷேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ பிளாக் பென் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி செகண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, அந்த candidate must attend both MAT and S A T exams. He or she will not be entertained to go out of the exam center during the break time. கரெக்டாக? இப்போ நம்ம சொன்னது இதுதான். அந்த ஆஃப் அன் அவர் பிரேக் டைமில் நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டரை விட்டு வெளில போக முடியாது. சரிங்களாம்மா? ஸோ உங்களோட ஓஎம்ஆரோட ஷீட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆக்சுவலாக அந்த ஒன் எயிட்டி கொஷின்ஸும் இப்படி இருக்கும். மேலே டாப்பில் இந்த மாதிரி இருக்காது, உங்களுக்கு எல்லாமே டைப் ஆகி வந்துடும். இப்போது முன்னாடி தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட சென்டர் நேமு, ஸ்கூல் நேம், உங்களோட ஃபோட்டோ உட்பட மொத்தமே இதுலேயே எல்லாமே வந்துடும். நீங்கள் அதை ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிட்டா போதும், கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சைன் போட சொல்லுவாங்க. உங்களோட சைன், ஹால் சூப்பர்வைசர் சைன், வரக்கூடிய ஹால் சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக கேட்டு செய்யுங்க. உங்களுக்கு நீங்கள் பாட்டுக்கு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு வேகமாக பண்ணுறாதீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் ஹால் சூப்பர்வைசரை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அவங்களும் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க அப்படின்னுவாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் செய்யுங்கன்னுவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செய்யுங்க. இந்த ப்ரெசன்ட் ஆப்ஷன்லாம் கூட சில நேரம் அவங்க போட்டுருவாங்க, இல்லை உங்களை போட சொல்கிறாங்கன்னாலும் அதை யோசிச்சு செய்யுங்க. இப்போ உங்களோட omr பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு ஒன் எயிட்டி கொஷின்ஸ் இருக்கும். மேட், சேட் ரெண்டுமே அந்த கொஷின் பேப்பர்லேயே தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு நைன்ட்டி கொஷின் மேட்டுக்கு, அடுத்த நைன்ட்டி கொஷின் சேட்டுக்கு. நமக்கு நைன் தேர்ட்டிக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்மளோட மேட் கொஷின் பேப்பர் கொடுக்க போகிறாங்க. சரியா? நீங்கள் அந்த கொஷின் பேப்பரில் பின்னாடி என்னென்ன எழுதணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் நான் அடுத்ததாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஓஎம்ஆரில் நீங்கள் எப்படி ஷேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் இப்போ மேட்டுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு மேட் தான் கொடுக்குறாங்க இல்லையா? நைன் தேர்ட்டிக்கு மேட் கொடுக்குறாங்க. கேள்வி எண் ஒன்றுலேருந்து தான் ஆரம்பிக்கும் கொஷின் பேப்பர். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்குறீங்க. உங்களோட ஃபஸ்ட்டு கொஷினோட ஆன்சர் ரெண்டுன்னு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், ஒன்றுக்கு நேராக இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டை ஷேட் பண்ணணும். ஷேட் பண்ணும்போது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சில விஷயங்கள் இருக்குது. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டுன்னா இப்படி ஷேட் பண்ணிட்டு வருவாங்க. இப்படி அப்படியே இப்படி கீழே இருந்து இது வரைக்கும் ஷேட் பண்ணுவாங்க. அது சில நேரம் வெளில போகும், இதோ கவனிச்சிங்கன்னா தெரியும் இந்த மாதிரி. இப்போ சப்போஸ் ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் மூணு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ த்ரீயை ஷேட் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இப்போ முதல்ல பண்ணது எப்படி பண்ணோம், இப்போ பண்ணுறது எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். இது ரெண்டுத்துக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்கள். என்ன பண்ணுறோன்னு தெரியுதா? ஃபஸ்ட்டு பண்ணதுக்கும் இதுக்கும் சரிங்களா? ஏன்னா இங்கே எனக்கு ஸ்பேஸ் சின்னதாக இருக்கிறதா எனக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. உங்களுக்கு அங்கே பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். எப்படி ஃபஸ்ட்டுக்கும் செகண்ட் இந்த முதல் கொஷினுக்கு பண்ணதுக்கும் ரெண்டாவது கொஷினுக்கு பண்ணதுக்கும் வித்தியாசம் கவனிச்சிங்களா? அங்கே என்ன பண்ணோம், அப்படியே ஷேட் பண்ணோம். இங்கே என்ன பண்ணோம், அதை சுற்றி ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஷேட் பண்ணோம். கரெக்டாக? நீங்கள் அந்த நம்பருக்கு உண்டான ஆன்சரில் சுற்றி சர்க்கிள் போட்டுட்டு ஷேட் பண்ணும்போது நீங்கள் ஷேட் பண்ணுறது அந்த ஃபுல்லாக அந்த சர்க்கிளுக்குள்ளேயே வரும். இது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் இன்னும். சரிங்களா? நீங்கள் ஷேட் பண்ணும்போது ஒரு omr ஷீட்டை ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு கூட இன்றைக்கி நீங்கள் இந்த ஒன் எயிட்டி கொஷின் சும்மாவாவது ஷேட் பண்ணி ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க. ஏன்னா மாடல் கொஷின்லாம் நிறைய நம்ம அட்டன் பண்ணியிருப்போம், அப்போ ஷேட் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைனாலும் ஒரு வாட்டி கரெக்டாக அந்த ரவுண்டுக்குள்ளாடி வருதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ அழகாக இப்போ ஆன்சர் என்னவோ அந்த ஆன்சரை ஒரு வாட்டி ரவுண்ட் அந்த இது மேலேயே அது மேலேயே வச்சு ரவுண்ட் பண்ணிவிடுங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளாடி ஷேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த ஷேடிங்குள்ளேயே வர்றதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷேடு ஃபுல்லாக இருக்கணும். அது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக டாட் டாட்டாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த ஷேடிங்கை நீங்கள் ஃபுல்லாக பண்ணணும். அந்த சரிங்களா, மொழி வைக்கிறதுன்னு வாங்க இல்லையா, இதோ இந்த மாதிரி. ஒரு சிலர் கேப் கேப்பாக விட்டு வச்சிருப்பாங்க, இப்படி துறை இப்படி இதோ இந்த அளவுக்கு பண்ணிட்டு இப்படியே விட்டுறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி டாட் மட்டும் வச்சுட்டு விடுறது, அந்த மாதிரிலாம் விடக்கூடாது. சரிங்களா? ஸோ கரெக்டாக பண்ணணும். சிலர் நான் முதல்ல டாட்லாம் வச்சுன்னு போயிடுறேன் சார், அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம்னு நினச்சேன் அப்படின்னா கடைசியாக டைம் இல்லைன்னா அதுவும் கஷ்டம் தான் பாருங்க. சரியா? ஸோ அதை கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு கொஷினுக்கு ஒரு ஆப்ஷனை தான் ஷேட் பண்ணணும். ஒரு கொஷினுக்கு ஒரு ஆப்ஷன் தான் ஷேட் பண்ணணும். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ செவன்த் கொஷின் வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒன்று நினச்சி ஒன்றை ஷேட் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு ஐயோ அப்புறம் நான் இல்லை மூணு நினச்சேன் அப்படின்ட்டு மூணை ஷேட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா அந்த கொஷினை அது இன்வேலிடாக தான் எடுத்துக்கும். அந்த கொஷினை அது ஷே எடுத்துக்காது. ரெண்டு ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா கூட கரெக்டு. சரிங்க சார், நான் முதல்ல இப்போ இந்த கொஷினுக்கு ஒன்று நினச்சி ஒன்றை ஷேட் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் பிளேடு அது இதுன்னு போட்டு சுரண்டிட்டு அதுக்கப்புறம் மூணை ஷேட் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் அது அக்செப்ட் பண்ணாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கொஷினுக்கு ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் அதை ஷேட் பண்ணிட்டீங்கன்னா அது ரைட் ஆனாலும் தப்பானாலும் அதோட விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை எரேசர் போட்டு இது போட்டு அது இதுன்னு போட்டு ஓஎம்ஆரை வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. சரிங்களா? ஸோ பண்ணும்போதே கவனமாக பண்ணுங்கள். ஒருவேளை தவறாயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல விட்டுருங்க, அடுத்த கொஷினில் எழுதிக்கலாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை திங்க் பண்ணி ஆன்சரை ஷேட் பண்ணுங்க. சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இப்போ ஒன்று ரெண்டு மூணுன்னு பண்ணுவோம். அடுத்து சரி சில கொஷின்லாம் தெரியலன்னு விட்டுட்டு பதினஞ்சாவது கொஷின் இப்படி வச்சுக்கோங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாள்லாம் பண்ணே வந்துட்டேன் சார், அடுத்து ஃபிஃப்டீன்த் கொஷினுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னா நீங்கள் கவனமாக என்ன பண்ணணும், ஃபிஃப்டீனுக்கு நேராக ஆன்சர் என்னவோ அந்த ஆன்சரை பார்த்து ஷேட் பண்ணணும். நம்ம ஃபிஃப்டீன்த் கொஷின்னு பார்த்துருவோம், பார்த்துட்டு ஷேட் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்னா இங்கே முன்னாடியே பண்ணுறோம். சரிங்களா? நான் ஏற்கனவே நாலு கொஷின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அஞ்சாவது கொஷின் ஆறாவது கொஷின் அந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ எந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறீங்களோ அதை கவனமாக எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல ஷேட் பண்ணணும். சரிங்களா? இது ஒன்று. ஸோ ஓஎம்ஆரில் ஷேட் பண்ணுறதுல எல்லாம் முக்கியமான விஷயம். நீங்கள் முதல்ல இப்போ அந்த one and half hour session முடியும் போது நைன் தேர்ட்டிலேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் முடியிறப்ப என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா இந்த நைன்ட்டி கொஷினை முடிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் ஷேட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. எல்லா கொஷினையும் ஷேட் பண்ணிட்டீங்களான்னு கம்ப்ளீட் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. கட்டாயம் எல்லா கொஷினையும் பண்ணுங்க. ஏன்னா இங்கே நமக்கு என்ன கிடையாது அப்படின்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது. அப்போ அப்படிங்கிறதால நீங்கள் எந்த கொஷினுமே விடாதீங்க, தொண்ணூறு கொஷினுக்குமே ஷேட் பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் வரும்போது லெவன் தேர்ட்டிக்கு என்ன பண்ணுவாங்க, eleven eleven to eleven thirty break time இல்லையா, லெவன் தேர்ட்டிக்கு வரும்போது திரும்ப இதே omr தான் தருவாங்க, வேற omr கிடையாது.
ஒரே omr தான் ரெண்டு எக்ஸாமுக்குமே, சரிங்களா? நீங்கள் அதில் நைன்ட்டி வரைக்கும் முடிச்சுட்டு இருப்பீங்க. திருப்பியும் அவங்க உங்ககிட்ட வாங்கிட்டு போயிட்டு இதே omr கொண்டு வந்து தருவாங்க. அப்போ ரெண்டாவது சாட் கொஷின் பேப்பர் தரும்போது சேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின் நம்பர் நைன்ட்டி ஒன்லேருந்து இருக்கும். நைன்ட்டி ஒன் நைன்ட்டி டூன்னு சொல்லிட்டு ஒன் எயிட்டி வரைக்கும் இருக்கும். அப்போ நீங்கள் நைன்ட்டி ஒன்னுக்கு ஆன்சர் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ நம்ம நைன்ட்டி வரைக்கும் இது வரைக்கும் ஃபுல்லாக ஷேட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஆன்சரை கொண்டு வந்து நைன்ட்டி ஒன் அப்படின்னும் போது நைன்ட்டி ஒன்ல கொண்டு வந்து ஷேட் பண்ணணும். சில என்ன பண்ணுவீங்க, முதல்ல மேத்ஸ் பார்க்காம சயின்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ இப்போ சயின்ஸ் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? நமக்கு ஒன் ஒன் லெவன்லேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சயின்ஸ் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? நூற்றி பதினொன்னுலேருந்து ஆரம்பிக்குதுன்னா நீங்கள் நூற்றி பதினொன்றுக்கான ஆன்சரில் கொண்டு வந்து கரெக்டாக ஷேட் பண்ணணும், சரிங்களா? நீங்கள் சயின்ஸ் பார்த்துட்டு இங்கே நைன்ட்டி ஒனில் கொண்டு வந்து பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த கொஷின் நம்பர் என்னவோ நீங்கள் அதுக்கான ஆன்சர் என்ன ஷேட் பண்ண போகிறீங்களோ அதை கொண்டு வந்து அப்ளை பண்ணணும், சரிங்களாம்மா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஓஎம்ஆரில் நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா omr ஷேட் பண்ணுறதுல தப்பு வராது, சரிங்களா? ஏன் எந்த ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு ஆன்சர் பண்ணுறது முக்கியம், ஆன்சர் நமக்கு தெரிஞ்சிருக்கிறது முக்கியமோ அதே அளவுக்கு ஓஎம்ஆரில் ஷேட் பண்ணுறது அப்படிங்கிறதும் முக்கியம், சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் எக்ஸாமினேஷன் உள்ளே போன உடனே நீங்கள் செய்ய வேண்டிய சில வேலைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கொஷின் பேப்பரை தந்த பிறகு நீங்கள் ஆன்சர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட கொஷின் பேப்பர் பேக் சைடில் ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு பேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா காலியாக இருக்கும், எம்டியாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய ரஃப் ஒர்க்லாம் போட்டு பார்க்குறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன எழுதிடுறீங்க அதில் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏபிசிடி எழுதிடுங்க. என்ன எழுதிடுறீங்க? ஏபிசிடி. ஏன் அப்படின்னா நமக்கு தாராளமாக அஞ்சுலேருந்து ஏழு இல்லை எட்டு மார்க் வரைக்கும் இந்த ஏபிசிடி வாங்கி தரப்போகுது. அந்த ஏபிசிடி கூட நீங்கள் எப்படி எழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே அதை சொல்லியிருக்கோம், கரெக்டாக? I J இந்த மாதிரி K L M N M N O P Q R S T U V W X Y Z எழுதிக்கிட்டு முடிஞ்சால் கூடவே என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இதுக்கு நம்பரையும் போட்டு வச்சுக்கோங்க. ஏக்கு ஒன்று, பி கொஞ்சம் நல்லா கேப் விட்டு எழுதிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் அப்படியே எழுதிட்டேன் இல்லையா, கொஞ்சம் கேப் விட்டு C three D four five six seven eight nine ten இப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கு என்ன போட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னா பக்கத்தில் நம்பர் போட்டு வச்சுருங்க. என்னன்ற ஏன்ற காரணம் உங்களுக்கே தெரியும். நம்ம கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ போடும்போதெல்லாம் சொல்லிகிட்டே வந்தோம் இல்லைங்களா, இதோட வேல்யூஸை வச்சும் கொஷின்ஸ் வருது. அடுத்தடுத்து சில நம்பர்ஸை விட்டுட்டும் எத்தனாவது அடுத்த லெட்டர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரியும் வருது. அந்த மாதிரி நேரத்துலலாம் உங்களுக்கு என்னவாகும்னா இது யூஸ் ஆகும். இப்படி எழுதிக்கோங்க. அடுத்ததான் இன்னொன்று என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதே மாதிரி ஏபிசிடி தான் தலைகீழாக வேணும். அப்போ எனக்கு இசட் ஒய் எக்ஸ்ன்னு யோசிக்க முடியாதே சார் அப்படின்னா அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இப்படி எழுதிக்கோங்க, ஏபிசிடிஇ இப்படி எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நமக்கு தலைகீழாக ஆகிடுது இல்லை, E F G H I J K L M ஓ இந்த மாதிரி தலைகீழாக எழுதிக்கலாம். இப்படி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தலைகீழாக பார்க்குறப்ப, ஏன்னா சில நேரம் இசட் ஒய் எக்ஸ்ன்னு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி நேரத்தில் வரும்போது இப்போ ஓ எம் எல் இப்படின்னு கொடுத்துட்டாங்க, ஓ எம் கேன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்த எழுத்து என்னன்னு கண்டுபிடிக்கணும் போது நீங்கள் என்ன பண்ண முடியும், அப்போ கேவுக்கு முன்னாடி ஒரு எழுத்தை விட்டுட்டு ஐஏ அப்படின்னு சொல்றதுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஸோ மெயினாக நீங்கள் எழுத வேண்டியது ஏபிசிடி இந்த ஆர்டர். தலைகீழாக எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் யூஸ் ஆகும். இது ஒன்று. நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை ஏபிசிடி எழுதி வச்சுக்கிறது, அதோட values one two three four எழுதி வச்சுக்கிறது ஒன்று. ரெண்டாவது அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரெண்டாவதாக நீங்கள் எழுதி வைக்க வேண்டியது square number cube number. Square ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு, இது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா. மூணு ஸ்கொயர் ஒன்பது, நாலு ஸ்கொயர் பதினாறு, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கொயர் உங்களுடைய முதல் அஞ்சு கேள்விக்குள்ளாடியே இந்த ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பரை வச்சு ஒரு கேள்வி வந்துடும் பாருங்களேன். ஒவ்வொரு முறையுமே அவங்க கேட்குறாங்க இல்லையா. அப்போ அப்படின்னும் போது நமக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல போயிட்டு இந்த ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர் தெரியாமல் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இல்லை சில நேரம் என்னன்னா ஏழு ஸ்கொயர் எட்டு ஸ்கொயர்னு யோசிக்கும் போது மறுபடியும் முதல்ல இருந்து எழுதிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதில் டக்குன்னு இதை எழுதி வச்சுட்டிங்கன்னா இது நீங்கள் எடுத்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கியூப் நம்பர் ஒன்று கியூப் ஒன்று, ரெண்டு கியூப் எட்டு, மூணு கியூப் இருபத்தி ஏழு, அதில் நம்ம பத்து கியூப் வரைக்கும் சொல்லியிருக்கோம் இல்லையா. அதே மாதிரி பத்து கியூப் வரைக்கும் ஆயிரம் அப்படிங்கிறது வரைக்கும் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ ஒன்று ஏபிசிடி. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர், இதை எழுதி வச்சுட்டோமா. அடுத்தான் மூணாவதாக நீங்கள் இன்னொன்று என்ன எழுதி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ஷன். ஏன் அப்படின்னா திசைகளை யூஸ் பண்ணி அவங்க கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் அந்த நார்த்து சவுத்தில் இது பண்ணும்போது கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. திசைகள் வரும்போது பாருங்கள், தமிழா தமிழ் மீடியமாக இருந்தீங்கன்னா இங்கே வடக்கு, இங்கே தெற்கு, இங்கே மேற்கு, இங்கே கிழக்கு. கரெக்டாக? இது நார்த், இது சவுத், இது வெஸ்ட்டு, இது ஈஸ்ட்டு. இங்கிலீஷாக இருந்தீங்கன்னா இதை எழுதி வச்சுட்டிங்கன்னா அவங்க கிழக்கு பக்கம் திரும்பினார், வடக்கு பக்கம் திரும்பினார்லாம் கொஷின் சொல்லும்போது அப்போ உங்களுக்கு இதை பார்த்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இது ஒன்று. இதிலே வேணும்னா இந்த அம்புக்குறி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது கடிகார திசை, இதுக்கு ஆப்போசிட்ல வர்றது எதிர் கடிகார திசை. இதுக்கு பேர் என்னது? கடிகார திசை, கிளாக் வைஸ் டைரக்ஷன். இதுக்கு ஆப்போ இது தெரிஞ்சிட்டா போதும், எதிர் கடிகார திசையை சொல்லிடலாம். நீங்கள் இதை மட்டும் போட்டுட்டா கூட போதும், நார்த்து சவுத்து அப்படிங்கிறத மட்டும். ஸோ மெயினாக நீங்கள் உங்களுடைய கொஷின் பேப்பர் பேக் சைடில் எழுதி வைக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த ஏபிசிடி, ரெண்டு ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பர், மூணாவதாக தேவை அப்படின்னா இந்த டைரக்ஷன்ஸை எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா அந்த டைரக்ஷன் வச்சு அவங்க கண்டிப்பாக ரெண்டு கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னும் போது இது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த ஏபிசிடியை வச்சே தாராளமாக நீங்கள் அஞ்சுலேருந்து எட்டு கேள்வி பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஸ்கொயர் நம்பர் கியூப் நம்பரை வச்சு ஏறக்குறைய ஒரு அஞ்சு கேள்விகள் வரைக்கும் ஸ்கொயர் கியூபை யூஸ் பண்ணி கேட்குறாங்க. அந்த மாதிரி இடத்துலையும் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ உங்களுடைய கொஷின் பேப்பரில் கட்டாயம் பேக் சைடில் அந்த காலியாக இருக்கிற இடத்துல முதல்ல இதை எழுதிருங்க. இதை எழுதிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது ஒன்று. அடுத்ததாக ஒரு கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் எங்கேருந்து ஆரம்பித்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லை பெட்டர் நீங்கள் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு இல்லை மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான வழிகள் நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், அதையும் கவனிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கான கொஷின் பேப்பர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் நமக்கு மேட்டுக்கான கொஷின் பேப்பர் இது முதல் தொண்ணூறு கேள்வி. நீங்கள் சப்போஸ் ஒரு ஃபஸ்ட்டு கொஷின் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் ஆன்சர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஷேட் பண்ணுற போகிறீங்க. இல்லை இதுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கொஷின் நான் எப்படியாவது ஆன்சர் கண்டுபிடிச்சே ஆகணும், இதை நான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு இதுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்துட்டு இருந்துருவாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை செய்யாதீங்க. நீங்கள் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். உங்களுக்கு ஒரு கொஷின் பார்க்குறீங்க, அந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த கொஷினுக்கு போயிடணும். ஏன்னா omrல ஷேட் பண்ணும்போது நீங்கள் அடுத்த இப்போ ஒன்றாவது கொஷின் தெரியல விட்டுட்டு ரெண்டாவது கொஷின் நேராக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஷேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்து தேர்டு தெரியல, ஃபோர்த்து தெரியல, ஃபிஃப்த்து தெரியுதுன்னா ஃபிஃப்த்துக்கு நேராக ஆன்சர் என்னவோ அதை ஷேட் பண்ணலாம். நீங்கள் இதுக்கப்புறம் மீதி கொஷின்லாம் விட்டுட்டு அப்புறம் செகண்ட் ரவுண்ட் வரும்போது கூட பார்த்துக்கலாம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேயே உட்காந்துக்கிட்டு நான் ஆன்சர் பண்ணுறேன், இது எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் இதுலேயே வேஸ்ட் பண்ணிருவாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. தெரியல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த கொஷினுக்கு போயிடுங்க. அதுவும் இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தப்பை நிறைய பண்ணுறீங்க. ஏன் அப்படின்னா இது நம்ம யோசிச்சா பண்ண முடியும், இப்படி வரும், இதை இப்படி பெருக்கி பார்க்கலாம், கூட்டி பார்க்கலாம், கழிச்சு பார்க்கலாம்னு சொல் பண்ணுறீங்க. உங்களோட ஐடியாஸ் எல்லாமே கரெக்ட். ஆனால் உங்களுக்கு தொண்ணூறு நிமிடம் தொண்ணூறு கொஷின், ஒரு கொஷினுக்கு உங்களுக்கு அவங்க அலாட் பண்ணியிருக்கிறது ஒரே ஒரு நிமிஷம் தான் அப்படின்னும் போது அப்போ நீங்கள் ஸ்பீடாக திங்க் பண்ணீங்கன்னா தான் உங்களால் எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ண முடியும். ஒரே கேள்வியிலேயே நீங்கள் பத்து நிமிஷம் உட்காந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் பாருங்க. ஒன்று. அடுத்ததா லைனாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு தான் ஆன்சர் பண்ணிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதில் பார்த்துட்டே வரீங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு எந்தெந்த டாபிக்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா என்ட்ரிக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஸ்டெடிக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அப்போ நீட்னஸுக்கு என்ன நம்பர் வரும்னு கேட்குறாங்கன்னா இது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஏன்னா ஒரு ஒரு எழுத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்க போகிறாங்க, அதை வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் பண்ணுற முடியும் இல்லையா? இது நம்ம முன்னாடி ஆன்சர் சொல்லும்போது இதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறதுக்காக இது எடுக்கல, ஒரு கொஷினை எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். ஒரு கொஷின் பேப்பரை எப்படி அட்டன் பண்ணணும்னு. அப்போ இந்த கொஷின்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ முதல்ல உங்களுடைய சாய்ஸ் இந்த கொஷின்ஸாக இருக்கணும். இப்போ இதை அட்டன் பண்ணலாம். இதோ இதில் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேர்ட்லேயும் ஒரு ஒரு எழுத்துக்கு பதில் வேறு வேறு எழுத்தை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏபிசிடி வச்சு தான் கொடுத்துருக்காங்க, எது மேட்ச் ஆகலை அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் சிடிஇஎஃப் ஜிஹெச்ஐஜே இந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னாலே எது மேட்ச் ஆகலைன்னு சொல்ல முடியும். நீங்கள் இது இல்லாமல் உட்காந்துக்கிட்டு ஒரு பெரிய பெரிய கொஷினில் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறது மாதிரி ஆட் பண்ணுறது மாதிரிலாம் உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்தெந்த கொஷின்லாம் நீங்கள் தெரியுதுன்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த கொஷின்லாம் உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். இந்த மாடலில் வருதுன்னா இதுல இருந்து உருவாக்கப்பட்ட வார்த்தை எது, இதுலேருந்து உருவாக்கப்படாத வார்த்தை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் இந்த வேர்டை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற ஆன்சரில் எது கரெக்டு, இல்லை எந்தெந்த எழுத்தெல்லாம் அதில் வருது வரல அப்படின்னு பார்த்தாலே நமக்கு ஆன்சர் ஈஸியாக பண்ணுற முடியும். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸாக பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்க்கிள் வென் டயக்ராம் கொஷின்ஸ், இதில் பார்த்தீங்கன்னாலும் அப்படிதான். இந்த ஒரு நாலஞ்சு வென் டயக்ராம் கொடுத்துட்டு அதுலேருந்து அவங்க கீழே கொஷின்ஸ் கேட்டிருக்கும் போது அஞ்சு கேள்வி எப்படி இருந்தாலும் கேட்குறாங்க இல்லையா? அப்போ அந்த அஞ்சில் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ணுற முடியும். ஒன்று. இதோ அடுத்ததா இதோ இந்த மாதிரியான டயக்ராம் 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 கொடுத்துட்டு கேட்குறது, ஒரு மூணு நாலு கொடுத்துட்டு இல்லை பொதுவானதில் வர வேண்டியது, இல்லை ஒன்றுத்தில் மட்டும் வர்றது அப்படின்னு கேட்குறது. அடுத்ததான் இந்த கொஷின் பாருங்க, இதில் உருவாக்கக்கூடிய சொற்களுடைய எண்ணிக்கை அகர வரிசைப்படி, அதாவது டிக்ஷனரி ஆர்டரில் கேட்கறது. டிக்ஷனரி ஆர்டரில் சொல்கிறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ முதல்ல நீங்கள் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்த்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள், இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் போகவே பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கடைசியாக எழுபதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய கேள்விகள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இருக்கிறதுல அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பண்ணு வந்துருவாங்க. கடைசியாக ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எழுபதுக்கு அப்புறம் இருக்கிற கேள்வியெல்லாம் எடுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்? நீங்கள் எதுவுமே சம் போட்டு பார்க்க வேண்டியது கிடையாது. இந்த டயக்ராமை பார்த்துட்டு அடுத்தடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏறக்குறைய ஒரு பத்துலேருந்து பதினைந்து கேள்விகள், அதாவது கடைசி பதினைந்து கேள்விகள், கடைசி பத்து இல்லை பதினஞ்சு கேள்வி பார்த்தீங்கன்னா வெறும் முழுக்க முழுக்க நமக்கு எதை வச்சு கேட்குறாங்க, டயக்ராம்ஸ் வச்சு கேட்குறாங்க. இந்த வாட்டர் இமேஜ், மிரர் இமேஜ், இதெல்லாம் நம்ம இதெல்லாம் ஆல்ரெடி எல்லா வீடியோலையுமே இதெல்லாம் சொல்லியிருக்கோம், கரெக்டாக? ஸோ இந்த கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைஸ் சம், டைஸ்லேருந்து ஒன்று இல்லைனா ரெண்டு சம் கேட்குறாங்க இல்லையா? இந்த டைஸுக்கு நம்ம சில ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா என்ன ட்ரிக்ஸ் சொல்லியிருப்போம், அன்னைக்கு வீடியோ போடும்போது கூட இதை நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டு நாலு மூணு இல்லை நாலு டைஸ் கொடுத்து தான் கேட்குறாங்க. ஏதாவது ஒரு ரெண்டு டைஸில் ரெண்டு நம்பர் காமனாக இருக்குன்னா, இப்போ இங்கே பாருங்கள் டூ ஃபோர் டூ ஃபோர் இப்படி காமனாக இருந்துச்சுன்னா மீதி இருக்கிற இந்த த்ரீயும் சிக்ஸும் ஒன்றுத்துக்கு ஒன்று ஆப்போ ஆப்போசிட்டாக இருக்கும். த்ரீயும் சிக்ஸும். இப்போ இந்த ரெண்டு டைஸில் பார்த்தீங்க அப்படின்னா டூ த்ரீ டூ த்ரீ முடிஞ்சிச்சு. மீதி என்ன இருக்குது? இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே ஒன் இருக்குது. ஃபோருக்கு ஆப்போசிட் ஒன்னாக இருக்கும். இன்னும் எந்தெந்த நம்பர் வரல? டூ வரல, ஃபைவ் வரல. டூக்கு ஆப்போசிட் ஃபைவாக இருக்கும். முடிஞ்சு போச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு தேவையே கிடையாது, சரியா? ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது செகண்டுக்குள்ளாடி நீங்கள் ஆன்சர் சொல்லி முடிச்சிருவீங்க, சரிங்களாம்மா? ஸோ இது மாதிரி கொஷின்ஸாக ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சணும். ஆனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பார்க்குறீங்களோ அதுக்கு நேரில் எடுத்து போய் ஷேட் பண்ணணும். இப்போ எயிட்டி ஃபோர்த்து கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னா நீங்கள் ஓஎம்ஆரில் கரெக்டாக அந்த eighty one, eighty two, eighty three, eighty four, eighty ஃபைவ்னு இருக்குன்னா இந்த எயிட்டி ஃபோருக்கு நேராக அது என்ன ஆன்சரோ அந்த ஆன்சரில் எடுத்து போயிட்டு ஷேட் பண்ணணும். இப்போ எயிட்டி ஃபோர் பார்த்துட்டீங்க, அடுத்து உங்களுக்கு எயிட்டி எயிட் தெரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. அப்படி நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்? எயிட்டி சிக்ஸ், எயிட்டி செவன், அது எயிட்டி எயிட்டுக்கு நேராக எந்த ஆன்சரை நினைக்கிறீங்களோ அதில் எடுத்து போயிட்டு ஷேட் பண்ணணும், சரிங்களா? ஸோ ஒரு முறைக்கு ரெண்டு முறை அந்த கொஷனுக்கு அந்த ஆப்ஷனுக்கு நேராக தான் ஷேட் பண்ணுறோமா அப்படிங்கிறத கவனமாக, ஏன்னா ஆன்சர் நல்லா தெரிஞ்சுட்டு நம்ம அதில் போய் தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்ம அவ்வளோ நேரம் பார்த்ததுக்கே வேஸ்ட் ஆகிடும் பாருங்க, சரிங்களா? ஸோ அதையும் கவனிச்சுக்கிட்டு மேட்டுக்கானாலும் சேட்டுக்கானாலும், சேட்லையும் இதே ரூல் தான். சேட்டில் கூட உங்களுக்கு ஃபஸ்ட்டு சயின்ஸ் தெரியுது இல்லை சோசியல் தெரியுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் எது எது தெரியுதோ அதை ஃபஸ்ட்டு பண்ணுறேங்க, சரிங்களாம்மா? தப்பு இல்லாமல் பண்ணுங்க. கரெக்டாக அந்தந்த கொஷின் நம்பருக்கு நேராக நீங்கள் என்ன ஆன்சர் நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. எக்ஸாம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச கொஷினாக இருக்கும். நீங்கள் அதை தப்பு இல்லாமல் பண்ணுங்கள். எக்ஸாமை எல்லாரும் நல்லா எழுதுறதுக்கு ஆல் the best. சிறப்பாக எழுதுங்க.
எல்லாரும் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். உங்களுடைய ஸ்கூலுக்கு ஒரு பெருமையை சேர்க்கணும். வாழ்த்துக்கள்மா. எக்ஸாம் நல்லா முடிச்சுட்டு எப்படி இருந்தது, எக்ஸாம் எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி எழுதுனீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது போகிற எக்ஸாமுக்கும் ஆல் the best. அதையும் நல்லா பண்ணுங்கள். உங்களுக்கான எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஆன்சருக்கையும் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு எத்தனை வருதுன்றதையும் சொல்லுங்கள். ஓகேவாம்மா? Thank you, all the best.